أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சூர அஷ்ஷரஹ்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். நாம் உம் இதயத்தை உமக்காக விரிவாக்கவில்லையா? மேலும் நாம் உம்மை விட்டும் உம் சுமையை இறக்கினோம். அது உம் முதுகை முறித்துக் கொண்டிருந்தது. மேலும் நாம் உமக்காக உம்முடைய புகழை மேலோங்கச் செய்தோம். ஆதலின் நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. எனவே வேலைகளில் இருந்து நீர் ஓய்ந்ததும் இறை வழியிலும் வணக்கத்திலும் முயல்வீராக. மேலும் முழு மனத்துடன் உம் ரப்பின் பால் சார்ந்து விடுவீராக.